Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆன்மீக பேச்சாளர் திரு பரசுராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள்.
கோவிலுக்குள்ள போகும்போது அந்த வாசப்படியை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு அதை தாண்டி தான் ஒரு சிலவங்க போவாங்க. ஒரு சிலவங்க அதை தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதுல எது சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
ஓஹோ, அப்படியா? அது இப்போ அடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்கணும், கொடுக்குறியா? ஆ, என்னது?
ம் Digital payment, Google Pay.
நான் சொல்லலை, அந்த புள்ள சொல்கிறது. ஜிபே, ஜி உங்களுக்கு ஜிபேல அனுப்பிச்சிடுறேன். ஆ, ஆனால் இதே ஒரு இதுக்கு தர்மங்க ப பை சிக்னலில் நிற்கிறோம், அதாவது அந்த பா இது இந்த இதில் இல்லை போக்குவரத்தில் அவங்களுக்கு அம்மா குழந்தைங்களோட இருக்க ஏதாவது சோத்துக்கு ஒரு அப்படிங்கும்போது உங்ககிட்ட ஜிபே இருக்கா? என்ன அக்கிரமம் இது, தப்பு தானே, சந்தேகம் இல்லையே. அதுபோல் சில பேருக்கு காசாக தான் கொடுக்கணும், காசா, சந்தேகம் இல்லையே, அது உங்களுடைய சௌரியம், அதுலேயும் சந்தேகம் இல்லையே.
ம் ம் ம்
அதே நேரத்தில் இதை பெறக்கூடியவர்களுடைய சௌரியம், அதுலேயும் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. சந்தேகம் இல்லைன்னு பேத்தியை தலையாட்டிட்டா. இப்போ வாங்க, அந்த கோவில் வாசப்படி என்பது அதில் சில பேர் அந்த அந்த பொம்மை இருக்கும். பொம்மைன்னா அந்த உருவங்கள் அங்கே அப்படி கவுந்து அடித்த மாதிரி இருக்கும், நிமிர்ந்து இருக்காது. நல்லா பார்க்கணும், இதை கவுந்து அடித்த மாதிரி இருக்கும். சில இடங்களில் ரெண்டு மூணு இருக்கும், சில இடத்துல ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக இருப்பாங்க. காரணம் என்ன? அந்த கோவிலை உருவாக்கியவர்கள் அவர்கள், உருவாக்கியவர்கள்
ம்
அவர்கள். அங்கே படிக்கட்டில் அவர்களுடைய வடிவம் அங்கே அவர்கள் வணங்குவதைப் போல நமஸ்காரம் செய்வதைப் போல இருக்கும். அவர்களுக்கு என்ன, அவர்கள் சாமியை கும்பிட்ற மாதிரி இருப்பாங்க. அப்பா எதனாலும் முடிஞ்சதும் உன்னை கும்பிட்றதுக்கு நான் கட்டி வச்சுருக்கேன்டா, இங்கே பின்னாடி நிறைய பேர் வருவாங்க, எல்லாருக்கும் நீ அனுகிரகம் பண்ணுடா அப்பா அம்மா, நாங்கள் எங்கே போகணும் சொல்லு அப்படின்னு கைகூப்பி வணங்கி அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அதில் சில பேர் வரக்கூடிய அடியார்கள் திருவடிகள் எங்கள் மேலே படணும், அப்படின்னு அவங்க வேண்டியிருப்பாங்க, வேண்டிக்கிறாங்க. இது வரைக்கும் ஒன்றும் சந்தேகம் இல்லையே. அது அங்கே அதன் காரணமாக படிக்கட்டு இருக்குது. இதில் அடியார்களுக்கு என்ன,
ம்.
நல்லவர்களை நாம் ஏசக்கூடாது, பேசக்கூடாது கண்ணா பின்னான்னு அதுவே இருக்குது.
ம்.
அடுத்தது நம்ம கால் தூசு கூட அவங்க மேலே படக்கூடாது படக்கூடாது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நம்ம காலால் மிதிக்கலாமா? ஆ, கூடாது இல்லை.
ம்.
அந்த எண்ணத்தின் காரணமாக அங்கே அந்த பல பேர் அந்த கோவில் படிக்கட்டை மிதிக்க மாட்டாங்க.
ம்.
நேர போகும்போது இல்லை அப்படின்ட்டு இப்படி ஒரு வணக்கம் நமஸ்காரம் மாதிரி பண்ணிவிட்டு தாண்டி போயிடுவாங்க.
ம்.
சில பேருக்கு
ம்.
அவர்கள் இந்த அடியார்களுடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்றி வைப்போம்
ம். ம்.
அப்படின்னு அவர்கள் உள்ளத்தில் அவ்வளவு தூய்மையாக இருக்கும்.
ம்.
அவர்கள் காலை வைப்பார்கள் படிக்கட்டில்.
ம். ம்.
இதுதான் காரணம்.
ம்.
தெளிவாச்சா?
ஆன்மீகம் சம்பந்தமா நிறைய கேள்விகளுக்கு பதில் எழுப்பியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இதை தினந்தோறும் ஆர்வத்துடன் கேட்கக்கூடிய உங்கள் அவ்வளவு பேர்களுக்கும் வணக்கம். இதை கேட்ட அவ்வளவு பேர்களுக்கும் அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.